திமுகவை வீழ்த்த வேண்டும்.
அது ஏன் தாவேக்காவோட சேர்ந்து தான் வீழ்த்தணுமா?
அந்த
ஒரு இது
அது வந்து இந்த ஊடக அயோக்கியத்தனம்
திமுகவை வீழ்த்தணும்னா ஓரணில நிக்கணும்ன்றாங்க. அந்த ஓரணில இன்னும் விஜய் வரலையே.
வர்றதுக்கான சூழல் வரும். இவருடைய நோக்கம் திமுக வீழ்த்த வேண்டும், இவருடைய நோக்கம் திமுக வீழ்த்த வேண்டும். பிள்ளையார் சொல்லி போட்டாச்சுன்னு இவர் சொல்லியிருக்காரு, விஜய் அவர்கள் மறுத்திருக்காரா?
ம்.
எந்த முடிவு எடுத்தாலும் அதுக்கு முழு அதிகாரமும் யார்கிட்ட இருக்கு? யார்கிட்ட இருக்கு?
விஜய் தான்
அப்புறம் நாளைக்கு அதிமுக கூட்டணி வைப்போம்னு சொல்லி விஜய் சொன்னா கட்சியில் இருக்கவங்களா மறுத்துருவாங்களா?
சார். கூட்டணி அப்படிலாம் கிடையாது.
திமுக கூட கூட்டணி வச்சாலும் நீங்க மறுக்க போறீங்களா? ஸ்டாலின் வந்து ஒரு டம்மி தலைவர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக சப்போஸ் வெற்றி பெற்று ஆட்சி அமைச்சா முதல்வராக உதயநிதி தான் வருவார். அப்போ உதயநிதிக்கு நம்ம இப்போ இருந்தே சொம்பு அடித்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு அமைச்சர் பதவி கிடைக்கலாம்.
ம் ம்
ஸ்டாலின் ஒப்பிட்டு பேசினா கூட ஏதோ ஒரு அமைச்சர் அப்படின்னு சொல்லி அந்த அடிப்படையில் முதல்வரை பேசுகிறாருன்னு பார்க்கலாம். துணை முதல்வராக இருக்கக்கூடிய அவரது பேரன் வயசில் இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு இந்த மாதிரி பேசுகிறாங்க அப்படின்னா பதவி ஆசை கிடையாது, பதவி பேராசை. நம்ம வந்து சாகிற வரைக்கும் அமைச்சராக இருக்கணும். முதல்வர்கள் மாறலாம், அமைச்சர் பதவி நமக்கு மாறக்கூடாது. மகேஷ் பொய்யாமொழி ரசிகர் மன்ற தலைவராக வேணா இருக்கலாம், நான் ரசிகர் மன்றத்துடைய நிறுவன தலைவர் அப்படிங்கிற அளவுக்கு அவர் பேசியிருக்காரு, அவ்வளவுதான்.
ம் ம்.
சினிமாவை எடுத்துக்கிட்டீங்கன்னா விஜய் பெரிய ஆளு, அரசியலையும் விஜய் நம்மளோட பெரிய ஆள் ஆயிடுவாரோ, நாளைக்கு நமக்கு போட்டியா ஆயிடுவாரோ அப்படிங்கிற அந்த பயம் காரணமாக இந்த மாதிரிலாம் பேசுறாங்க.
அந்த ஒரு அச்ச
நேரடியாக அவர் பேரை சொல்றதுக்கே பயப்படுறாங்கல்ல. இப்போ நம்ம வந்து உதயநிதி அவர்களுடைய பேரை சொல்லாம ஸ்டாலின் ஐயா பேரை சொல்லாம பேசுனா அவங்கள ப்ரோமோட் பண்றதா அர்த்தமா? விஜய் அங்க போறாரு, இங்க போறாரு, இங்க போறாரு, அங்க போறாருன்னு மொத்த ஊடகமும் அவர் பின்னாடி போறீங்க. அதை விடவா அவருக்கு புதுசா ஒரு விளம்பரம் தேவைன்னு கேட்கேன். தும்மல்லா கூட செய்தி ஆயிரும் போல் இருக்கு.
இல்ல பத்து படம் நடிச்சுட்டு வந்துட்டாலே அடுத்து முதல்வர் வேட்பாளர்ன்ற மாதிரிலாம் வராங்களேன்றதெல்லாம் அதெல்லாம்.
இது அது எல்லாத்துக்கும் அது உதயநிதி சொல்லியிருக்காருன்னு நினைச்சீங்க. உதயநிதி தான் பத்து பத்து படம் நடிச்சுட்டு வந்தவர். தாவேக்கா கட்சியினுடைய தலைவர் விஜய் அவர்களுக்கு வந்து அரசியலில் அனுபவம் கிடையாது, தேர்தல் அனுபவம் கிடையாது.
ம்
விஜய் அவர்களுக்கு எந்த அனுபவம் இல்லை. அவர் உண்மையாலுமே அரசியல் அனுபவம் இருந்துச்சுன்னா அவருடைய கட்சி தொண்டர்கள் அவரை பார்க்க வந்த மக்கள் நாற்பத்தொரு பேர் இறக்கும்போது கரூர்லேயே இருந்து மிகப்பெரிய அரசியல் பண்ணி திமுக வந்து இன்னைக்கு ஆட்சி விட்டு போகிற அளவுக்கு அரசியல் பண்ணியிருப்பார்.
ம் சார் வணக்கம் சார்.
வணக்கம் ஐயா.
சார், திமுகவுடைய அறிவு திருவிழா.
அறிவு திருவிழாவா?
ஆமாம் சார்.
சரி சரி சரி.
என்ன சார் ஷாக்காக பார்க்குறீங்க?
ஆமாம், அறிவு திருவிழான்னு ஷாக் ஆகிட்டேன். சொல்லுங்க.
நடத்தினாங்க. அதில் முதல்வர், துணை முதல்வர், அமைச்சர்கள் எல்லாருமே பேசியிருந்தாங்க.
சரி.
இதில் அமைச்சர் துரைமுருகன் பேசுறது வந்து பேசும் பொருளாக இருக்குது. ராஜேந்திர சோழனாச்சும் அந்த அரசியல் அப்படின்ற மாதிரி பேசியிருந்தார். ஆனால் அவருடைய மகன் வேறு வேறு வகையில் எங்கெங்கெல்லாம் அரசியல் செஞ்சாருன்னு தெரியும். அதே மாதிரி தான் உதயநிதியும் இன்னைக்கு செய்ய போறாரு, ராஜேந்திர சோழனா பார்க்கப்படுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இது எப்படி பார்க்குறீங்க நீங்கள்? அந்த அளவுக்கு உதயநிதி அவர்கள் இருக்கிறாரா?
இல்லை, உதயநிதி அவர்கள் அவ்வளோ இருக்காரா இல்லையா, ஸ்டாலின் அவர் இருக்கிறாரா இல்லையா, கருணாநிதி அப்படி இருந்தாரா இல்லையான்றதெல்லாம் விட்டுருவோம்.
ம்
அவர் சொன்ன கருத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் வந்து ஒரு டம்மி தலைவர், முதல்வர் ஸ்டாலினுக்கு வந்து பெருசாக எந்த திறமையும் இல்லை.
ம் ஓ
ஆனால் உதயநிதி அவர்கள் ராஜேந்திர சோழன் போல அதாவது என்ன சொல்கிறது, கப்பல் கட்டி பல நாடுகளை வென்ற ராஜேந்திரன் சோழ போல மிகப்பெரிய தலைவர்னு சொல்கிறாரு.
ம் ம்
அப்போ அவர் என்ன நினைக்கிறாருன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக சப்போஸ் வெற்றி பெற்று ஆட்சி அமைச்சா முதல்வராக உதயநிதி தான் வருவார். அப்போ உதயநிதிக்கு நம்ம இப்போ இருந்தே சொம்பு அடித்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு அமைச்சர் பதவி கிடைக்கலாம், நமக்கு இல்லைன்னா
ம் ம் அவருடைய முதல்வர் இதுலேயும் வந்து ஆட்சி இது ஆ
ஆட்சியில் இருக்கலாம். ஏன்னா ஸ்டாலினுக்கு வந்து அவர் பெரிய தலைவர்கள்ன்றதை சொல்லி நேரடியாக சொல்லாமல் மறைமுகமாக சொல்லிட்டு அவருக்கு வந்து
ம் இல்லை, கட்சியை சேர்ந்து நிலை உதயநிதியை நிலைநிறுத்தணும்னு சொல்லி கூட பேசியிருக்கலாம்ல.
அதுதானே அவருடைய இது என்ன என்னன்னா, வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் சப்போஸ் திமுக வெற்றி பெற்றாலும் உதயநிதி தான் முதல்வர் ஆகுவார்.
ம் ம்
ஐயா ஸ்டாலினுக்கு வந்து வயசாயிருச்சு, கலைஞர் ஐயா மாதிரி அவர் ரொம்ப நீண்ட காலமாக வந்து முதலமைச்சர் பதவி பிடிச்சிட்டுலாம் தொங்கிட்டு இருக்க மாட்டார், பெருந்தன்மையாக தன்னோட மகனுக்கு கொடுத்துருவார்.
ம்
அதாவது ஏன்னா அவர் மகனாக இருக்கும்போது நம்ம அப்பாவை நமக்கு முதலமைச்சர் பதவி தரலையேங்கிற வருத்தமும் வேதனையும் அவருக்கு இருந்திருக்கும் இல்லையா?
ம் ம்
அப்போ அந்த வருத்த வேதனை நம்மளுடைய மகனுக்கு இருக்கக்கூடாது அப்படிங்கிற அடிப்படையில் அவர் வந்து முதல்வர் பதவியை வந்து உதயநிதி அவர்களுக்கு கொடுத்து விடுவார்.
ம் ம்
அப்படி கொடுத்துட்டால் வயதான முதியோரான நம்மளெல்லாம் ஓரம் கட்டிடுவாங்க.
ம் ம் அதனால இப்பயே பேசி வச்சு
அதனால் இப்போவே நம்ம வந்து ஒரு இந்த அளவுக்கு ஒரு ஜால்ரா அடித்தால் சொம்பு அடித்தால் நமக்கு வந்து மனசில் நிற்போம், நமக்கு ஏதாவது ஒரு அமைச்சர் பதவி கிடைக்குங்கிற பதவி ஆசையில் அவர் இந்த மாதிரி பேசியிருக்காரு அப்படிங்கிறதான் பொதுமக்கள் சொல்கிறாங்க.
ம் ம்
பொதுமக்கள் வந்து இந்த வயசான காலத்துலேயும் இந்த ஆளுக்கு வந்து தன்னுடைய பேரன் வயசில் இருக்க ஒருத்தருக்கு சொம்பு அடிக்கணுமா? அப்போ பதவி வெறி என்பது, பதவி ஆசை என்பது எத்தனை வயதானாலும் போகாது.
ம்
கலைஞர் கருணாநிதி போல சாகிற வரைக்கும் கட்சி தலைவராக நம்ம தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வெறியில், நம்ம தான் ஒரு மூத்த அமைச்சராக இருக்கணுங்கிற வெறியில் அவர் இந்த மாதிரியான ஒரு முன்னெடுப்பு எடுத்திருக்காரு அப்படி தான் நம்ம இதை பார்க்குறோம்.
ம் ம் சரி, இல்லை சார், நான் அண்மையில் அந்த ரஜினிகாந்தோட இருக்கும்பொழுது தான் அமைச்சர் துரைமுருகன்லாம் கலந்து கொண்டாங்க. அப்பயே என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், மூத்தவர்கள் அரசியலில் இருக்கிறாங்க, கொஞ்சம் வழி விடணும் இளைஞர்களுக்கு அப்படின்னு சொல்லி அது திமுக தான் பேச வச்சுதுன்ற மாதிரிலாம் சொன்னாங்க. அதன் பிறகு இவருமே துரைமுருகன் அடுத்த தடவைலாம் பெருசாக இது பண்ண மாட்டார் அப்படின்ற பேச்சுக்கள்லாம் இருந்தது. இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா உதயநிதி முதல்வர் ஆட்சியிலையும் முதல்வர் இதில் மந்திரி சபையிலையும் இவர் இடம்பெறுவாருன்ற மாதிரி தானே நீங்கள் பேசுகிறீங்க.
ஆசைப்படுறதுக்கு எல்லாத்துக்கும் உரிமை இருக்குது, சரியா?
அது அது நடைபெறுமான்றதுக்கு
நடைபெறுமா தான் நடைபெறதுக்காக ஒரு நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதற்காக அவர் உதயநிதிக்கு ஆதரவாக உதயநிதியை வந்து ஒரு ராஜேந்திர சோழன் அளவுக்கு ஒப்பிடுறார் அப்படின்னா, அப்போ வந்து எந்த அளவுக்கு ஒரு மோசமான மனநிலையில் திமுகவுடைய மூத்த தலைவரே இருக்காருன்னா தொண்டர்கள் எப்படி இருப்பாங்க?
ம் ம்
இப்போ ராஜேந்திர சோழன் எவ்வளோ பெரிய வீரன், எவ்வளோ பெரிய மன்னன், தமிழர் தமிழ் மன்னர்களுக்கு ஒரு வந்து ஒரு ஐக்கான் அப்படின்னு சொன்னீங்கன்னா ராஜேந்திர ராஜேந்திர சோழன், ராஜேந்திர ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் தான்.
ம் ம்
அப்படிப்பட்ட ஒரு மா மன்னர்களை வந்து தமிழ்நாட்டுடைய முதல்வர் ஸ்டாலின் ஒப்பிட்டு பேசினா கூட ஏதோ ஒரு அமைச்சர் அப்படின்னு சொல்லி அந்த அடிப்படையில் முதல்வரை பேசுகிறாருன்னு பார்க்கலாம்.
ம்
துணை முதல்வராக இருக்கக்கூடிய அவரது பேரன் வயசுல இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு இந்த மாதிரி பேசுகிறாங்க அப்படின்னா பதவி ஆசை கிடையாது, பதவி பேராசை. அவர் வந்து என்ன நினைக்கிறாரு, இப்போ நம்ம வந்து சாகிற வரைக்கும் அமைச்சராக இருக்கணும், முதல்வர்கள் மாறலாம், அமைச்சர் பதவி நமக்கு மாறக்கூடாது.
ம் அந்த எண்ணத்துல தான் பேசியிருக்காருன்னு சொல்லுவாரு. ம்
அதற்கு உதயநிதிக்கு உதயநிதி அவர்களுடைய தீவிரமான ஆதரவாளர்கள் முதல் இடத்துல நான் இருக்கேன். மகேஷ் பொய்யாமொழி ரசிகர் மன்ற தலைவராக வேணா இருக்கலாம், நான் ரசிகர் மன்றத்துடைய நிறுவன தலைவர் அப்படிங்கிற அளவுக்கு அவர் பேசியிருக்காரு.
ம் ம் ஓகே.
அவ்வளோதான்.
இது துரைமுருகன் பேசியதை நம்ம பார்த்தோம். உதயநிதி ஸ்டாலின் விஜயை விமர்சனம் செஞ்சிருக்காரு, மறைமுகமா விமர்சனம் செஞ்சிருக்காரு. அந்த காணொலியை கூட நீங்க பார்த்துருப்பீங்க. ஒரு கண்காட்சிக்கு போனோம்னா எல்லாமே நம்ம பார்க்கலாம், ஓ இங்கே இருக்கா, நம்ம அங்கே தான் ஈஃபில் டவர்லாம் நம்ம அங்கே தான் போகணும், அந்த இடத்துக்கு தான் போகணும் அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருந்தாரு. இதெல்லாம் வெறும் அட்டைங்க தாங்க, அட்டையை பார்க்க மக்கள் இளைஞர்கள் ஃபோட்டோ எடுக்க வருவாங்க, அதே மாதிரி தான் விஜயும் அப்படின்ற மாதிரி பேசியிருக்கிறாரு.
ம் ம்
இந்த மறைமுக தாக்குதல்.
இது வந்து அவருடைய இயலாமை. அதாவது இயலாமை எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவரும் அவருடைய ப்ரொடக்ஷன் சார்பாகவும் இல்லை அவருடைய திமுகவுடைய பினாமிகள் சார்பாகவும் பல்வேறு திரைப்படங்கள் நடித்தார்.
ம் ம்
இப்போ விஜய் வந்து படம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்த்தோம் இரநூத்தி ஐம்பது கோடி ரூபாய்க்கு ஏதாவது படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே வியாபாரம் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தா இவங்களுக்கெல்லாம் பத்து பர்சன்ட் கூட கிடையாது, இருபத்தஞ்சி கூட கிடையாது, ஒரு பர்சன்ட் தான்.
ம் ம்
ரெண்டரை கோடி ரூபா தான் வியாபாரம் ஆகும் உதயநிதியோட படம். அவர் முதலமைச்சரோட பையனாக இல்லைன்னா அது கூட ஆகாது. அப்போ அவருடைய இயலாமை, அவருடைய வேதனை.
ஓகே.
நம்மளும் ஒரு நடிகராக இருந்தோம், நிறைய படங்களை நடித்தோம்.
ம்
ஆனால் விஜய் வந்து எவ்வளோ பெரிய நடிகராக, இவ்வளோ பெரிய ஆளுமையாக, இவ்வளோ பெரிய அதாவது நடிப்புத்துறையில் இவ்வளோ பெரிய இடத்துல இருக்கார் அப்படிங்கும்போது அந்த வேதனையின் வெளிப்பாடாக அவருடைய இயலாமையை இந்த மாதிரி பேசுகிறார். புரியுதா உங்களுக்கு? விஜயும் ஒரு நடிகர் தான், உதயநிதியும் ஒரு நடிகர் தான். சொல்லப்போனால் ஸ்டாலினே ஒரு நடிகர், அது வேறு விஷயம். இவங்க ரெண்டு பேரும் நடிகர்களாக இருக்கும்போது இவர்கள் ரெண்டு பேரும் ஒப்பீடு பண்ணுங்க. இவருடைய படம் எவ்வளோக்கு வியாபாரம் ஆகுது, இவருடைய படம் எவ்வளோக்கு வியாபாரம் ஆகுது.
இல்லை, சினிமாவில் விஜய் மூத்தவர்ல, ஒரு சீனியர்ல.
சீனியர் ஜூனியருக்குன்றதுக்குலாம் இங்கே வேலை கிடையாது.
ம் ம்
அப்படி பார்த்தா இப்போ இப்போ ரஜினிகாந்தோடய அதிகமாக வியாபாரம் பண்ணுறக்கூடிய இடத்துல விஜய் வந்துட்டார். அப்போ அவர் சீனியர்.
ம்
ரஜி பார்த்தா சின்ன ரஜினி எடுதாண்டான்னு பாடிட்டு வந்தவர் ரஜினியை ஓவர்லுக் பண்ணுற நிகழ்வுகள்லாம் இருந்ததில்ல. இதில் வந்து ஜூனியர் சீனியர்ன்றதில்ல.
ம்
இவ அப்படி பார்த்தா விஜயோட இவருக்கு வந்து பின்னணி பெரிய பின்னணி இல்லைங்க. தமிழ்நாட்டில் வந்து மிகப்பெரிய அரசியல் கட்சியினுடைய தலைவருடைய மகன், முதலமைச்சருடைய மகன், முதலமைச்சர் மகனாக இருக்கும்போது நடித்தாரா இல்லைன்னு தெரியல, மகன். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு இவரோட இவருக்கு பெரிய செல்வாக்கு உள்ள ஆளாக தானே நீங்கள் பார்க்கணும்.
ம் ம் ம்
வியாபாரத்தில் பாருங்க, தொழில் அப்படின்னு பார்க்கும்போது சினிமா தொழிலை பொறுத்தளவிற்கு விஜயை எந்த இடத்திலும் உதயநிதி அவர்கள் ஒப்பிட முடியாது. இது வந்து நம்ம கண்கூட பார்க்குறோம். அப்படி இருக்கும்போது விஜயை பார்க்கறதுக்கு ஒரு மிகப்பெரிய ரசிகர் கூட்டம் வருது. தமிழ்நாட்டு வரலாறுல வந்து ஒரு நடிகரை பார்க்குவதற்கு கூட்டம் கூடி நாற்பத்தி ஒரு பேர் இறந்து போனாங்கன்றதெல்லாம் நம்ம வந்து பார்க்குறோம். இது வந்து ஒரு நிகழ்வு. விஜய்க்கு அரசியல் அனுபவம் இல்லை, அவர் அரசியலை துவக்க தோற்றுருவாருங்கிறது வேற விஷயம்.
ம் ம்
சினிமா வீதமாக பார்த்தீங்கன்னா விஜய் வந்து ஒரு பெரிய ஆள் தான், இதில் யாரும் மறுக்க முடியாது, உண்மை. அப்படி இருக்கும்போது அவருடைய வேதனைகளின் வெளிப்பாடாக இந்த மாதிரியெல்லாம் பதிவுகளை முதல் துணை முதல்வர் அவர் பதிவுறார். இப்போ சினிமாவை எடுத்துக்கிட்டீங்கன்னா விஜய் பெரிய ஆளு, அரசியலையும் விஜய் நம்மளோட பெரிய ஆள் ஆயிடுவாரோ, நாளைக்கு நமக்கு போட்டியா ஆயிடுவாரோ அப்படிங்கிற அந்த பயம் காரணமாக இந்த மாதிரிலாம் பேசுறாங்க.
ஓ! அந்த ஒரு அச்ச
நேரடியாக அவர் பேரை சொல்றதுக்கே பயப்படுறாங்கல்ல இவரு.
இல்ல அது பயப்படுறாங்கன்னு நம்ம எப்படி எடுத்துக்க முடியும்? எதுக்கு அவங்க அவங்கெல்லாம் சொல்லி எதுக்கு ப்ரொ ப்ரொமோட் பண்ணிட்டு போகணும் அப்படின்ற பேர்ல கூட இருக்கலாம்ல.
அப்போ இப்போ அப்போ நம்ம வந்து உதயநிதி அவர்களுடைய பேரை சொல்லாமல் ஸ்டாலின் ஐயா பேரை சொல்லாமல் பேசுனா அவங்கள ப்ரொமோட் பண்ணுறதா அர்த்தமா?
ஆ.
விஜய்க்கு வந்து புதுசாக ஒரு ப்ரொமோட் இல்லை இல்லை விஜய் இல்லைண்ணா, விஜய் ஒரு ப்ரொமோட் மட்டும் தேவையா?
இல்ல நீங்க விஜய்யும் இதையும் இப்படி
விஜய் வந்து ஒன்றும் இல்லை, அவர் அந்த என்னது அவர் கட்சி அலுவலகத்திலிருந்து பணியூர்லேருந்து வீட்டுக்கு போகிறது எல்லாம் லைவ் போட்டுட்டு விஜய் அங்கே போகிறார் இங்கே போகிறார் இங்கே போகிறார் அங்கே போகிறாருன்னு மொத்த ஊடகமும் அவர் பின்னாடி போகிறீங்க. அதை விடவா அவருக்கு புதுசாக ஒரு விளம்பரம் தேவைன்னு கேட்கேன்.
ம்.
அவர் தும்மல்லாம் கூட செய்தியாயிரும் போல் இருக்கு. அந்த அளவுக்கு தானே மோசமான நிலை தானே தமிழக ஊடகங்கள் இருக்கு.
இல்ல அது நடிகர்களுக்குனாலே அது ஆட்டோமேட்டிக்கா அந்த மாதிரியான இது போயிடும்.
நடிகர் எல்லா நடிகர்களுக்கும் அப்படி வருதா என்ன?
ஆ.
அரசியலுக்கு வந்ததுனால நீங்கள் இந்த அளவுக்கு நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறீங்க. கமலஹாசன் அப்படி தான் ஃபோக்கஸ் பண்ணீங்க. அவர் பாவம் இன்னைக்கு வந்து அவர் திமுக ராஜ்யசபா உறுப்பினர் ஆகிட்டு இருக்காருன்னு வச்சிங்களேன். விஜயோட நிலைமையில நாளைக்கு தான் நமக்கு தெரியும் மக்கள் செல்வாக்கு எப்படி இருக்குது, அவரோட அரசியல் வியூகங்கள் எப்படி இருக்குது, கொள்கைகள் எப்படி எடுத்து வைக்க போகிறாரு.
ம், ம்.
இதெல்லாம் இன்றைய சூழலில் பார்த்தீங்கன்னா சினிமா உலகத்தில் விஜய் வந்து ஒரு மிகப்பெரிய ஆளுமை. அவரை கம்பேர் பண்ணும்போது இவர் ஒரு பர்சன்ட் தான்.
ம், ம்.
அரசியல்ல அதே மாதிரி ஒரு நிலைமை நமக்கு பின்னாடி வந்துருமோ விஜயாலங்கிற பயம் காரணமாக அவர் இப்படி பேசியிருக்காரு அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
சரி, உதயநிதி அச்சத்தின் வெளிப்பாடாகவும் அறியாமையில பேசுறதா சொல்றீங்க. அப்ப அதிமுகவினோட முன்னாள் அமைச்சர்கள்லாம் பேசுறாங்களே, விஜய் விமர்சனம் செய்யறாங்களே, அதை நம்ம எப்படி எடுத்துக்க?
என்ன விமர்சனம் செய்கிறாங்க?
இல்ல பத்து படம் நடிச்சுட்டு வந்துட்டாலே அடுத்து முதல்வர் வேட்பாளர்ன்ற மாதிரிலாம் வராங்களேன்றதெல்லாம் அதெல்லாம்
இது அது எல்லாத்துக்கும் அது உதயநிதி சொல்லியிருக்காருன்னு நினைச்சீங்க. உதயநிதி தான் பத்து பத்து படம் நடிச்சிட்டு வந்தவர். உதயநிதி நாளைக்கு முதலமைச்சர் ஆகணும்னு ஆசைப்படுறாருன்னு சொன்னதா எடுத்துங்க. அவர் விஜய் பேரை சொல்லியா சொன்னாரு?
ம், அப்ப இது இத என்ன நீங்க உங்களோட
இல்லைங்க, எல்லாத்துலயும் லாஜிக் இருக்கு. விஜய் வந்து ஐம்பத்தஞ்சு படத்துக்கு மேல நடிச்சிட்டாருங்க.
சரி, அப்ப விஜய் இல்லையே, ஒரு ஒரு ஆட்களா, அதாவது பொதுக்குழுல பொதுக்குழு நடந்தப்ப விஜய் தான் முதல்வர் வேட்பாளர்னு சொன்னதுக்கு பிறகுதான் இந்த மாதிரியான விமர்சனங்கள்லாம் அதிமுக சைட்ல இருந்து வருது.
பத்து படம் பத்து படம் நடிச்சு, அதாவது என்னோட அது கிடையாது.
அதற்கு முன்னதாக அமைதி காத்துட்டு இருந்தாங்க.
அவங்க வைக்கிற விமர்சனங்கள் வந்து ஊடகங்களால் திசை திருப்பப்படுது. பத்து படம் நடிச்சுக்கிட்டு முதலமைச்சர் பதவிக்கு ஆசைப்படலாங்கிறங்கிற கேள்வி யாருக்கெல்லாம் பொருந்தும்?
ம்.
உதயநிதிக்கு பொருந்துமா பொருந்தாதா?
உதயநிதி இருக்கிறாரு, அவரு துணை முதல்வர் அரசியல்ல இருக்கிறாரு.
அதில் இருக்கிறார் விஜய. நீ அதாவது நீங்க விஜய் எப்படி சொன்னாருங்க? விஜய் ஐம்பத்தஞ்சு படம் நடிச்சவருங்க, பத்து படம் நடிச்சவருன்னா உதயநிதி தான்.
ம்.
உதயநிதியை தான் அவர் கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. நீ விஜய சொல்லலை.
உதயநிதி தான் சொல்லியிருக்காரு, விஜய சொல்ல.
விஜய் எங்க சொல்லியிருக்காரு? விஜய் பேரை சொல்லி சொல்லியிருக்காரா? விஜய் பேரை சொல்லி சொல்லியிருந்தா நீங்க கேட்கறதுக்கு நான் பதில் சொல்லலாம்.
ம், ம்.
அவர் வந்து பத்து படம் நடிச்சவெல்லாம் முதலமைச்சர் பதவி ஆசைப்படலான்னு சொல்றாங்கிறது எது எப்ப சொல்றாருன்னா, முன்னாள் மூத்த அமைச்சர் துரைமுருகன் உதயநிதிக்கு ஜால்ரா அடிச்ச உடனே அவர் அப்படி சொல்றாரு.
ஓகே.
அடுத்த முதல்வராக உதயநிதி வருவார் போல் இருக்கு, அப்போ பத்து படம் நடிச்சவெல்லாம் முதலமைச்சரான ஆசைப்படலாமா அப்படிங்கிற மாதிரி அவர் கேட்டிருக்காரு.
ம்.
நீங்க அதை திருச்சி விஜய்க்கு உங்களுக்கு என்ன கோவம்னு தெரியல, விஜய் மேல விஜய சொல்லியிருக்காருன்னு சொல்றீங்க.
சரி, அப்ப அதிமுக இன்னும் தவெகவோட கூட்டணி வைக்கிற விருப்பத்துல தான் இருக்கா? அதனாலதான் எந்த விமர்சனம் செய்யாம இருக்கா?
தவெக கட்சியினுடைய தலைவர் விஜய் அவர்களுக்கு வந்து அரசியலில் அனுபவம் கிடையாது, தேர்தல் அனுபவம் கிடையாது.
ம் ம்
இப்போ புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள்லாம் திமுகலேருந்து வந்து கட்சி ஆரம்பித்து முதலமைச்சர் ஆனார்னா அவர் எப்படி ஆனார்? அவர் திமுகவுடைய அடிப்படை உறுப்பினராக இருந்தார், சட்டம் பரங்கிமலை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார், கட்சியினுடைய பொருளாளராக இருந்தார்.
சட்டமன்ற உறுப்பினர் இருந்தார்.
இப்படி பல்வேறு அனுபவங்கள் இருக்கு. விஜய் அவர்களுக்கு எந்த அனுபவம் இல்லை. அவர் உண்மையாலுமே அரசியல் அனுபவம் இருந்துச்சுன்னா அவருடைய கட்சி தொண்டர்கள் அவரை பார்க்க வந்த மக்கள் நாற்பத்தொரு பேர் இறக்கும்போது கரூர்லேயே இருந்து மிகப்பெரிய அரசியல் பண்ணி திமுக வந்து இன்னைக்கு ஆட்சி விட்டு போகிற அளவுக்கு அரசியல் பண்ணியிருப்பார்.
ம் ம் ம்
அரசியல் அனுபவம் இருந்திருந்தா. அவர் அரசியல் அனுபவம் இல்லாதனால க யார் என்ன சொன்னாங்கன்னு தெரியல, பயத்தின் காரணமாக அவர் ஓடி வந்து இங்கே இருந்துக்கிட்டார்.
ஓகே. ம் ம் ம்
சரியா? இன்றைய சூழலில் வந்து நடிகர் விஜய் அவர்கள் திமுகவை கடுமையாக விமர்சனம் பண்ணுறாரு. பொதுக்குழுலையும் அதான் நடந்துச்சு.
ஆமா.
அப்போ பொதுக்குழு அப்படி நடக்கும்போது அவர் முழுக்க முழுக்க அதிமுகவுடைய இன்னொரு குரலாக தான் அவர் ஒலிக்கிறார்.
அது எப்படி அதிமுகவுக்கு நீங்க இத
ஆமா, கடுமையாக விமர்சனம் பண்றது யாரு? திமுக யார் விமர்சனம் பண்றா தமிழ்நாட்டில் சொல்லுங்க?
எதிர்கட்சிகள் விஜய் எல்லாம் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க.
ஆமா, அப்ப வந்து அதிமுக உடைய கருத்தோடு ஒத்து போறாரா இல்லையா? அவரோட திமுகவுடைய நோக்க அண்ணா விஜய் அவர்களுடைய நோக்கமும் அதிமுகவோட நோக்கமும் ஒன்னா இல்லையா?
அந்த நிலைமைக்கு இன்னும் வரலையே அவங்க.
திமுக வீழ்த்துற
அதாவது திமுகவை வீழ்த்தணும்னா ஓரணில நிக்கணும்ன்றாங்க. அந்த ஓரணில இன்னும் விஜய் வரலையே.
வர்றதுக்கான சூழல் வரும். இவருடைய நோக்கம் திமுக வீழ்த்த வேண்டும், இவருடைய நோக்கம் திமுக வீழ்த்த வேண்டும். அப்படிங்கும் போது ஏற்கனவே விஜயகாந்த் அவர்கள் வந்து அதிமுக கூட கூட்டணி வச்ச மாதிரி ஒரு நிலைப்பாடு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்.
ம்
இப்போ தேர்தல் தேதின்னு அறிவிக்கல, எதுவுமே நடக்கல, நம்ம சும்மா உட்காந்துக்கிட்டு கூட்டணி கூட்டணி வரும் வராதுன்னு நம்ம சொல்ல முடியுமா?
இல்ல, நம்ம சும்மா உக்காந்துட்டு இல்ல, நம்ம நம்ம சொல்ல சார், பொதுச் செயலாளர் அதிமுக பொதுச் செயலாளர் சொல்றாரு கூட்டணிக்கு பிள்ளையார் சொல்லி போட்டாச்சுன்னு அவர் சொல்றாரு.
அற என்னன்னு
நம்ம சும்மா உட்காந்து பேசல.
அதுதானே சார், பிள்ளையார் சொல்லி போட்டாச்சுன்னு இவர் சொல்லியிருக்காரு. விஜய் அவர்கள் மறுத்திருக்காரா?
ம் விஜய் அவர்கள் முதல்வர் வேட்பாளர்னு அறிவிச்சதுக்கு பிறகு அவங்க அவங்களோட தீர்மானம் நிறைவேற்ற
யார் அறிவிச்சிருக்கா? கட்சி. அதுதான் சார், அவங்க கட்சியுடைய பொதுக்குழுல அதுல அதுல என்ன ஒரு லைன் நீங்க படிக்கலன்னு நினைக்கிறேன்.
அப்ப என்னன்னு அர்த்தம்? கூட்டணி கிடையாது, எங்க தலைமையில தான் எங்க முதல்வர் தான். எங்க என்ன லைன் சொல்லுங்க?
தேர்தல் தொடர்பாக எந்த முடிவு எடுத்தாலும் அதுக்கு முழு அதிகாரமும் யார்கிட்ட இருக்கு? யார்கிட்ட இருக்கு?
விஜய் தான்
அப்புறம் நாளைக்கு அதிமுக கூட்டணி வைப்போம்னு சொல்லி விஜய் சொன்னா கட்சியில் இருக்கவங்களா மறுத்துருவாங்களா?
சரி. கூட்டணி அப்படிலாம் கிடையாது.
திமுக கூட கூட்டணி வச்சாலும் நீங்க மறுக்க போறீங்களா? விஜய் என்ன முடிவு எடுக்கிறாரோ அதுதான் அவருடைய இன்றைய கொள்கை முடிவுங்கிறது. திமுகவை எதிர்க்க வேண்டும், திமுகவை வீழ்த்த வேண்டும்.
சரி, ஓகே. ம்
அப்போ அந் திமுக வீழ்த்த வேண்டுங்கிற ஒத்த நோக்கத்துக்காக அண்ணா திமுக அவர் கூட்டணி வைக்க மாட்டாருன்னு என்ன நிச்சயம்? கூட்டணி வைக்கிறார் வைக்கலங்கிறது வேற விஷயம், வைக்க மாட்டாருங்கிறது உறுதி கிடையாதுன்னு சொல்ல வரேன்.
ஆனா இபிஎஸ் அவர்கள் இந்த மாதிரி முதல்வர் வேட்பாளராக அறிவித்ததுக்கு பிறகும் அவங்களுடைய கட்சி நிர்வாகிகளுக்கு என்ன அறிவுறுத்தலை செய்கிறாருன்னா, நீங்க தேர்தல் வேலையை பார்த்துங்க, கூட்டணி வேலையை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்றாரு.
கரெக்ட், அவ்வளவுதான்.
அப்ப மறுபடியும் மறுபடியும் தாவேக்காவோட போறதுக்கான இது என்ன இருக்கு?
அதாவது திமுகவை வீழ்த்த வேண்டும்.
அது ஏன் தாவேக்காவோட சேர்ந்துதான் வீழ்த்தணுமா?
அந்த
நீங்க நீங்க உங்களோட கூட்டணி அமைச்சு நீங்க இது பண்ண நீங்க அமைங்க.
திமுக திமுகவை திமுகவை வீழ்த்தணும்னு நினைக்கக்கூடிய எந்த கட்சினாலும் கூட்டணி தான்.
இப்போ அவர் திமுக
நீங்க நீங்க நான் நான் அதிமுக என்ன என் கூட இருக்க கூட்டணிகளை வச்சு வீழ்த்த முடியாது அப்படின்ற ஒரு எண்ணத்தின் வெளிப்பாடா தானே நம்ம இதெல்லாம் பார்க்க வேண்டியதா இருக்கு.
வீழ்த்த முடியாதுன்னு அவர் சொல்லலையே. அப்படி கிடையாது. நீங்கள் சத்தியம் டிவி கருத்து கணிப்பு பார்த்தீங்களா இல்லையான்னு தெரியல. சத்தியம் டிவியில் வந்து முப்பத்தி எட்டு சதவீதம் அதிமுக.
கருத்து கணிப்பு அப்புறம் ஒருத்தவங்களுக்கு ஆதரவு வந்தா அது இது ஒருத்தவங்களுக்கு
இல்லை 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 அது இல்லை, உங்களுக்கு ஒரு இதுக்கு எக்ஸாம்பிள் தான் சொல்கிறேன். நான் அதை வந்து முழுமையாக நம்புறேன் நம்பலைங்கிறது கிடையாது.
ம்
முப்பத்தெட்டு சதவீதம் அதிமுகவுக்கு வந்து ஆதரவாக இருக்குது, திமுகவுக்கு இருபத்தெட்டு சதவீதம் இருக்குது, நாம் தமிழர் கட்சிக்கு இருபத்தி ரெண்டு சதவீதம் இருக்குது, விஜய்க்கு வந்து பத்து சதவீதம் இருக்குன்னு சொல்லி ஒரு கருத்து கணிப்பு. இப்போ இந்த அடிப்படையில் பார்த்தா முப்பத்தி எட்டு சதவீதம் இருக்கக்கூடிய அதிமுக கூட்டணி திமுகவை நிச்சயம் வீழ்த்தி தீரும்.
ம்
சரியா? அப்போ விஜய் எதுக்கு கூட்டணிக்கு வரணும்னு நினைக்கிறாங்கன்னா, அடிஷனலாக இன்னும் பத்து சதவீதம் வாக்கு நமக்கு எக்ஸ்ட்ரா வந்தால் நல்லதானே. எல்லா அரசியல் கட்சியிலும் அப்படி தான் நினைப்பாங்க. ஏன் திமுகவே நாளைக்கு விஜய் கூட்டணிக்கு வரேன்னு சொன்னால் வேண்டாம்னா சொல்ல போகிறாங்க?
ம் ம் ம்
சொல்லுங்க.
ஓகே.
அந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் நடந்திருக்கா இல்லையா தமிழ்நாட்டில்? பிஜேபி கூடயே கூட்டணி வச்சவங்க தானே திமுக.
கமல்ஹாசன் இன்னைக்கு எப்படி இது பண்றாரோ, விஜய் எப்படி பண்றாரோ அதே மாதிரி தான் இன்னைக்கு கமலும் இருந்தாரு.
ஆ அப்புறம் அரசியலில் நிரந்தர நண்பர்களும் இல்லை, எதிரிகளும் இல்லை.
இதெல்லாம் இதுல சரி. ஆனா அது இதெல்லாம் சொல்றீங்க, இப்படி எல்லாம் போயிட்டு இருக்கேன். ஆனா சீமான்ற ஒரு இன்ன வரைக்கும் எதுக்குள்ளேயும் வராத மாதிரி இருக்காரு, பேசும் பொருளாவே இல்லாம இருக்கிறாரு.
இல்லை, அவங்க பேசும் அவங்க தான் ஒட்டுமொத்தமாக பேசும் பொருளாக இருக்காங்க. நீங்கள் பேசும் பொருள் தமிழ்நாட்டில் தனிச்சு போட்டியிட்டு முதல்வராக ஆட்சியை பிடிப்போம்னு சொல்லி ஒத்த கொள்கையோட எந்த கட்சியோட கூட்டணி இல்லாமல் எந்த சமரசமும் இல்லாமல் தமிழ்நாட்டு அரசியலில் தேர்தல் களத்தில் நின்று இன்னைக்கு நூற்றம்பதுக்கு மேலே வேட்பாளர்களை வந்து நூற்றி பதினேழு பெண்கள் நூற்றி பதினேழு ஆண்கள்னு சொல்லி நிறுத்திருக்கக்கூடிய கட்சி நாம் தமிழர்.
ஓகே. ஆனா பெருசா சீமான் அவர்களை போட்டியில சேர்த்துக்காத மாதிரி இல்லையா இந்த தேர்தல் களம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம்?
எப்படி சேர்த்துக்கணும்? ஏங்க, சத்தியம் டிவி கருத்து கணிப்பில் இருபத்தி ரெண்டு சதவீதம் நாம் தமிழர் சொல்கிறாங்க.
இல்ல அது நான் ஏன் இதை கேட்கறேன்னா,
ஏற்கனவே எட்டுக்கும் மேற்பட்ட சதவீத வாக்கு வங்கிகளை நிரூபித்த கட்சி சீமானன் அவர்களுக்கு யாரெல்லாம் வாழ்த்து சொன்னா அதுலேயும் தெரிஞ்சுக்கலாம்.
இல்ல சார்,
நீங்கள் வந்து யாரெல்லாம்
அதெல்லாம் அதெல்லாம் கரெக்டு. நீங்க அவர் வாக்கு சதவீதத்தை நிரூபணம் செஞ்சவர்.
அப்புறம்
ஆனா தவெக வருகைக்கு பிறகு அவருக்கு ஒரு இது
அது வந்து இந்த ஊடக அயோக்கியத்தனம். ஊடகங்கள் ஒரு நடிகர் வந்த உடனே அவர் பின்னாடியே ஓடுறது லைட்டை பிடிச்சிக்கிட்டு.
ம் அப்ப சீமான் அவர்களும் யாரு?
சீமான் வந்து உங்களுக்கு அவர் இயக்குனரா ஏ அவர் இயக்குனரா முகம் யாருக்கா தெரியுமா? பட்டி தொட்டி எல்லாம் தெருவுக்கு தெருவு சந்துக்கு சந்து கத்தி இன்னைக்கு வந்து அவர் முகத்தை பதிவு பண்ணியிருக்காரு.
ம்
புரியுதா உங்களுக்கு? உதயநிதி மாதிரி ஒரு பத்து படம் நடிச்சுக்கிட்டு அப்பதான் முகம் தெரியும்னு சொல்லி சினிமாவில் நடிச்சு நடிகர்கள் அவர். அவர் ஏழுமலே ஒரு இயக்குனராக வந்திருக்காரு. அப்படிதான் நீங்க சொல்லலாம். அவர் சினிமாக்காரர் இல்லைன்னு சொல்ல இல்லைன்னு சொல்ல மறுக்கிறதுக்கு இல்லை.
ம் ம்
அவர் எடுத்து வைக்கக்கூடிய கொள்கைகளும் கோட்பாடு அடிப்படையில் அவர் நிற்கிறாரா? அவர் சினிமா இயக்குனர் இருக்கிறாரா? அவர் பின்னாடி மக்கள் போனாங்களா? அவர் என்ன பாரதி ராஜாவா இல்லை பாலச்சந்திரா?
ம்
என்ன இது லாஜிக்கே இல்லாமல் பேசுறீங்க? அவருடைய கொள்கை தமிழ் தேசிய அரசியல். தமிழ் தேசிய அரசியலை ஆதரிக்கக்கூடியவர்கள் அவர் ஆதரிப்பாங்க, அவர் பின்னாடி போவாங்க.
ம்
ஒரு தமிழர் முதலமைச்சராக வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையில் அவர் எல்லாம் ஆதரிக்கக்கூடியவர்கள் ஆதரிப்பாங்க. இதில் என்ன உங்களுக்கு சந்தேகம்? அவரை போட்டியில சேர்த்துக்கிறது நீங்கள் அன்னைக்கு வந்து நான் முந்தி ஒரு காலத்தில் வந்து பிரிண்டிங் மீடியாவாக இருக்கட்டும், டிவி சேனலாக இருக்கட்டும், எல்லாம் மிகப்பெரிய அளவில் கோல சேனலாம் உண்டு. இன்னைக்கெல்லாம் வந்து சமூக வலைதளங்கள் தான். சமூக வலைதளத்தில் யார் இன்னைக்கு ஹீரோ?
யாரு?
விஜய் தான்.
விஜய் ஹீரோவா? விஜய் ஹீரோனா இவர் வந்து சூப்பர் ஸ்டார் சீமான். சமூக வலைதள சூப்பர் ஸ்டார்னா அண்ணன் சீமான் தான்.
உண்மைதான். யூடியூப்ல திறந்தா
ஆமாம், விஜய் பே விஜய் பேசுகிறத லைவ் போடுங்க, சீமான் பேசுறது லைவ் போடுங்க, யார் இப்போ மக்கள் பார்க்குறாங்கன்னு தெரியும், யார் கருத்து பேசுகிறாங்கன்னு தெரியும். இது வந்து அது அதுக்குள்ளே நம்ம பெருசாக போக வேண்டியதில்லை. இயல்பாக என்ன நடக்குது? நீங்கள் ஒரு கட்சி கூடயும் கூட்டணி வைக்காத ஒருத்தரை வந்து முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கிறவரை வந்து பின்ன பின்னோக்கி நீங்கள் இழுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நீங்கள் ஊடக தர்மத்தை வந்து மீறிட்டீங்க.
ம்.
அப்போ ஏதோ ஒரு கட்சி ஏதாவது கட்சிகளிடம் கைவிட்டு பெற்றிருக்கீங்கிறது தானே அர்த்தமாகுது.
ம்.
தமிழ்நாட்டில் வந்து தனிச்சு போடக்கூடிய கட்சி அப்படின்னா நம்பர் ஒன் வந்து நாம் தமிழர் தான்.
இல்ல நீங்க சொல்ற
முதலமைச்சர் வேட்பாளராக நிற்கக்கூடியவர்கள் யார் இருக்கா இது வரைக்கும் உறுதி செய்யப்பட்டது? ஃபஸ்ட்டு ஐயா ஸ்டாலின் அவர்கள், ரெண்டாவது ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள், மூணாவது அண்ணன் சீமான் அவர்கள், இப்போ நாலாவது விஜய் நான் வந்து முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லியிருக்காரு.
ம் அறிவிச்சிருக்காங்க.
நாலு நாளைக்கு யாராவது ஒருத்தர் வருவாங்க, அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியதான். இப்போ இந்த நாலுல ஒருத்தர் மாறிக்கிட்டாருன்னா மூணு பேருக்கு தான் போட்டி. எப்படி சீமானை தவிர்க்க முடியும்? அண்ணன் சீமானை எப்படி தவிர்ப்பீங்க சொல்லுங்க?
ஓகே. ம் ம் ம். இல்ல அந்த மாதிரியான நிலை இப்ப அந்த பேச்சுக்கள் போயிட்டு இருக்கு. அதுதான் என்னோட இது.
அது வந்து கமலஹாசன் வரும்போது சீமான் அண்ணனுக்கு அப்படி தான் பேசுனாங்க, ஊடக இரட்டடிப்பு நடந்துச்சு.
ஆ. ஓகே. ஆனா அந்த நிலை மாறாதுன்னு சொல்ல வரீங்க. ஆ.
அவருடைய வாக்கு வங்கி உயரும், அவர் ஒரு மிகப்பெரிய அரசியலில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு டர்னிங் பாயிண்டாக இருப்பார். அதெல்லாம் மாற்றுக்கிறது. இந்த பேப்பர் டிவிலாம் வச்சுக்கிட்டுலாம் இப்போ வந்து மக்களை ஏமாற்ற முடியாதுங்கிறது தான் என்னுடைய கருத்து.
பொறுத்திருந்து பார்ப்போம் அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் எப்படின்னு. மிக்க நன்றி.
நல்லது, மகிழ்ச்சி.